ஏன் இந்து, இங்க வாயான்.
ஆ
மணி என்ன ஆகுது? சாப்பாடு ரெடியா ரெடி இல்லையா?
சாப்பாடுலாம் ரெடி ஆயிட்டு நீங்க உட்காருங்க, சாப்பிடுவோம்.
எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது?
உட்காருங்க உட்காருங்க. அதான் கீழே வச்சு. ஏன் இப்படி வேத்து போயிருக்கிய? ஃபேன் ஆஃப் பண்ணி போட்டிருக்கிய. இந்த வெயில் நேரத்துல வேக்காடா இருக்கும்ல.
எப்பவுமே இந்த மாதிரி வேர்வை சிந்தி தான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க எங்க அப்பா. அதனால தான் இப்படி சாப்பிடுறேன்.
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
நில்லு, சாப்பாடோட எங்க போற?
வெளியே பிச்சைக்காரனுக்காக சாப்பாடு கொடுக்க போறேன்.
என் பர்ஸ் எடுத்து அதுல வந்து ஐம்பது ரூபா இருக்கும், அதை எடுத்து அவனுக்கு கொடு.
சாப்பாடு கொடுக்கணும்ல, பிறகு எதுக்கு காசு கொடுக்கணும்?
அவனாவது இன்னைக்கு நல்ல சோறு தின்னுட்டு போறாமா.
எது?
இப்ப நான் சாப்பாடு செய்யறது நல்லா இல்லை என்ன? ஏன் இப்படி என்ன இப்படி அசிங்கப்படுத்திட்டே இருக்கீங்க?
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?